Prabhakaran.
මොකද්ද මොකද්ද? මොකද්ද?
Prabhakaran.
I don't have chips on my shoulders.
The chair to call it a shame.
இங்கே சண்டித்தனம் விட வேண்டாம். நாடாளுமன்றத்தில் பாரிய அமளி துமளி. சஜித்தை மன்னிப்பு கேட்குமாறு கூச்சலிட்ட ஆளும் கட்சி. அர்ச்சுனாவால் வந்த சிக்கல். அரகலயவில் வீடுகளை கொளுத்தியதாக கூறி பல நூறு கோடிகள் பெற்றவர்களின் விவரங்களை கசியவிட்ட anura அரசு. 955 லட்சத்துக்கு மேல் பெற்று முதலிடத்தில் யார் தெரியுமா? கருணா அம்மான் பிள்ளையானை கொலை செய்ய முயற்சி. கிழக்கில் கடும் பதற்றம். காலம் கடந்து வெளியாகும் உண்மை. archuna படம் போட வேண்டாம், நாங்கள் போட்டால் நீங்கள் ஓட இடம் இருக்காது. பாராளுமன்றத்தில் வாய் பொத்திய archuna.
உங்களை போன்று அந்த விளையாட்டெல்லாம் செய்யுமா இருந்தா உங்களுக்கு ஓடுறதுக்கு இடம் பத்தாது. ப்ளீஸ்.
யாழ் காட்டுக்குள் அனாதரவாக நின்ற மோட்டார் சைக்கிள் யாருடையது தெரியுமா? வீட்டை விட்டு வெளியேற கூறினால் நீதிமன்றம் செல்வோம். அனுரவை விரட்டிய mahinda, விடாது துரத்தும் அனுரவின் அதிகாரிகள். மட்டக்களப்பு மாவட்டத்தில் தொடரும் காட்டு யானைகளின் அட்டகாசம். மக்கள் பகுதியை நோக்கி படையெடுக்கும் யானைகளால் தொடரும் மோதல். தமிழர் பகுதியொன்றில் போலீசாருக்கே தலை சுற்ற வைத்த போதைப்பொருள் வியாபாரிகள். பேரதிர்ச்சி கொடுத்த போலீசார், வாகனமும் பறிமுதல். எதிர்க்கட்சி தலைவர் சஜித் தலைமையில் கூடியது எதிர்க்கட்சிகள். anura அரசுக்கு எதிராக நரி தந்திர திட்டத்தில் இறங்கிய கட்சிகள். தமிழர் பகுதியில் போதைப்பொருளுடன் பிரபல வியாபாரிகள் இருவர் கைது. விசேட அதிரடிப்படையில் அதிரடி. திடீரென்று கசிந்த சமையல் எரிவாயு வீட்டுக்குள் தீப்பிடித்த பரிதாபம். பல பொருட்கள் எரிந்து நாசம். மக்களே அவதானம். mahinda ராஜபக்ஷவுக்கு பொருத்தமான வீடு தேடும் அரசாங்கம். இருவருக்கு ஏன் இவ்வளவு பெரிய வீடு என்றும் கேள்வி. லசந்த விக்ரமதுங்கவின் மனைவிக்கு ஐநா சபையில் உயர்ந்த பதவி. இலங்கையில் பல நகரங்களில் காற்று மாசுபாடு அதிகரிப்பு. பேராபத்தில் சிக்கிக்கொண்ட நாடு. பிரதி சபாநாயகரிடம் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச மன்னிப்பு கோர வேண்டும் என சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
මොකද්ද? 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 ගරු කතානායකතුමනි.
Honorable Speaker, he is raising a point of order.
Yes, Honorable.
Anything untoward.
Okay.
I don't have an ego.
And also
I don't have a personal ego. I don't have chips on my shoulders. මට එහෙම මහන්තත්තකමක් නැහැ.
குறித்த விடயத்தை இன்று நாடாளுமன்றில் உரையாற்றிய போது அவர் குறிப்பிட்டார். நாடாளுமன்றில் உரையாற்றும் போது இடைநடுவில் பாய வேண்டாம் என பிரதி சபாநாயகரை நோக்கி எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச சத்தமிட்டார். இதன்போது குறுக்கிட்ட பிமல் ரத்நாயக்க நாடாளுமன்றத்தில் நேற்று ஒருவர் சபாநாயகரை நோக்கி உங்களை பார்த்து வெட்கப்படுகிறேன் என்று தெரிவித்ததோடு மற்றொருவர் கடுமையாக பேசியிருந்தார்.
I'm the chair here.
Here. In fact, Honorable Leader of the Opposition, the remark you made insult to the chair. It's not me personally, but this chair. It's an insult. And honorable member who made a statement yesterday saying it's a shame, that was again an insult. I was not on the chair. Please sit down, please. It's my chance to speak. Please sit down, please. Please sit down, honorable member. I'm asking you respectfully to sit down. That was also an insult to the chair to call it a shame.
தற்போது எதிர்க்கட்சித் தலைவர் தங்களை நோக்கி நடுவில் பாயாதீர்கள் என்று தெரிவிக்கிறார். இது நாடாளுமன்றமா அல்லது ரவுடித்தனம் செய்வதற்கான இடமா என்று தெரியவில்லை என அவர் கடுமையாக கூச்சலிட்டுள்ளார். இதனால் சபையில் பாரிய குழப்பங்கள் ஏற்பட்ட நிலையில் இடையில் குறுக்கிட்ட பிரதி சபாநாயகர் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் தகாத வார்த்தை பிரயோகங்கள் தம்மை மட்டுமன்றி சபையினையும் அவமானப்படுத்துவதாக அமைந்துள்ளதால் மன்னிப்பு கோருமாறு தெரிவித்தார். அதற்கு பதிலளித்த எதிர்க்கட்சித் தலைவர் தான் தெரிவித்த வார்த்தைகள் தவறான முறையில் பிரதிபலித்திருப்பதால் மன்னிப்பு கோருவதாக தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. 2022ஆம் ஆண்டு இடம்பெற்ற காலிமுகத்திடல் போராட்டங்களின் பொழுது பொதுச்சொத்துக்களுக்கு சேதம் ஏற்பட்டதாக கூறி அரசாங்கத்திடமிருந்து இழப்பீடு பெற்ற அரசியல்வாதிகளின் பெயர் பட்டியலை anura அரசு வெளியிட்டுள்ளது. அந்த வகையில் குறித்த பட்டியலை சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் நலிந்த ஜேதிச இன்று நாடாளுமன்றில் வெளிப்படுத்தினார். இதன்படி காலிமுகத்திடல் போராட்டங்களின் போது வீடுகளுக்கு ஏற்பட்ட சேதங்களுக்கு இழப்பீடு பெற்ற 43 நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பெயர் பட்டியல் விவரம் இன்று நாடாளுமன்றத்தில் வெளிப்படுத்தப்பட்டது. 400 லட்சத்துக்கு மேல் இழப்பீட்டுத் தொகை மற்றும் அதை பெற்ற அரசியல்வாதிகளின் பெயர்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. SM Chandrasena 438 லட்சம் ரூபாய், சனத் நிஷாந்த 427 லட்சம் ரூபாய், ஸ்ரீபால கம்லத் 509 லட்சம் ரூபாய், அருந்திக பெர்னாண்டோ 552 லட்சம் ரூபாய், சுமித் உடுகும்பர 559 லட்சம் ரூபாய், பிரசன்ன ரணதுங்க 561 லட்சம் ரூபாய், கோகிலா குணவர்த்தன 587 லட்சம் ரூபாய், மொஹான் பிடி சில்வா 601 லட்சம் ரூபாய், நிமல் லன்சா 692 லட்சம் ரூபாய், அலி சப்ரி ரஹீம் 709 லட்சம் ரூபாய், காமினி லொக்குகே 749 லட்சம் ரூபாய், ஜோன்சன் பெர்னாண்டோ 934 லட்சம் ரூபாய், கெஹலிய ரம்புக்வெல்ல 959 லட்சம் ரூபாய் என அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கருணா அம்மான் பிள்ளையானை கொலை செய்வதற்கான சதி முயற்சியில் ஈடுபட்டுள்ளார் என இராணுவ புலனாய்வு பிரிவின் தலைவராக பணியாற்றிய சுரேஷ் சாலே பிள்ளையானிடம் தெரிவித்தார் என்று தெரிய வந்துள்ளது. இதுகுறித்து மேலும் தெரிவிக்கையில் 2007 நவம்பர் 2ஆம் தேதி போலி கடவுச்சீட்டில் பிரித்தானியாவுக்கு நுழைந்த குற்றச்சாட்டின் கீழ் கருணா அம்மான் என்று அழைக்கப்படும் விநாயகமூர்த்தி முரளிதரன் அந்த நாட்டில் கைது செய்யப்பட்டார். இலங்கையின் தேசிய புலனாய்வு சேவையே இந்த கடவுச்சீட்டை வழங்கியிருந்தது. கருணா அம்மானை அகற்றிவிட்டு தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவராக பிள்ளையானை கொண்டு வருவதற்கு இலங்கையின் தேசிய புலனாய்வு அமைப்பு விரும்பியிருந்தது. கருணா அம்மான் பிள்ளையானை கொலை செய்வதற்கு திட்டமிட்டுள்ளார் என இராணுவ புலனாய்வு பிரிவின் தலைவராக விளங்கிய சுரேஷ் சாலே பிள்ளையானுக்கு தெரிவித்தார் என இது தொடர்பிலான விசாரணைகளை மேற்கொண்ட அதிகாரி ஒருவர் கூறியுள்ளார்.
நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நாடாளுமன்ற அமர்வில் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதனுக்கும் கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகருக்கும் இடையில் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. கடற்றொழில் அமைச்சர் ஜனாதிபதியின் யாழ் வருகை தொடர்பில் உரையாற்றிக் கொண்டிருந்த போது இடையில் குறுக்கிட்ட அர்ச்சுனா தனக்கு நாடாளுமன்றத்தில் உரையாற்றுவதற்கான நேரம் குறித்து கேள்வி எழுப்பினார்.
என்ன என்ன இல்ல அர்ஜுனா, என்ன வேண்டா சரியா, நான் என்னத்தை சொல்ல வந்தேங்கிறத புரிஞ்சு கொண்டு கதைங்க சரியா. நீங்க சும்மா இந்த இல்ல ஒன்று மறந்துடாங்க சரியா.
ඔබතුමාගේ කාලය අවසන්.
நாங்களும் உங்களை போன்று அந்த விளையாட்டெல்லாம் செய்யுமா இருந்தா உங்களுக்கு ஓடுறதுக்கு இடம் பத்தாது. ப்ளீஸ் சரியா. அதனால வேண்டி உங்களோட இதை நீங்க கவனமா தக்க வச்சு கொள்ளுங்க சரியா. நீங்க நடத்தி கொண்டிருக்கோம் எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு பேஸ்புக்ல போட்டுக்கொண்டு லைவா இது பண்ணி கொண்டு இருக்கிறதுல அந்த ஷோ காட்டுறதுல எங்களுக்கு முடியும் சரியா.
ගරු ඇමතිතුමනි, ඔබතුමාගේ කාලය අවසන් වෙනවා.
அதனால ப்ளீஸ் சரியா. அதனால வேண்டி உங்களோட அந்த அச்சுறுத்தலுக்கும் உங்களோட அந்த அந்த விளையாட்டுகளுக்கு நாங்க இனி இது உங்களுக்கு நீங்க சந்தர்ப்பம் ஐயா, உங்களுக்கு அந்த சந்தர்ப்பம் தான் கேளுங்க.
ගරු ඇමතිතුමා කාලය අවසන්.
சஜித் பிரேமதாஸ் அவரை கேட்டு உங்களோட சந்தர்ப்பத்தை பெற்றுக்கொண்டு டைமை பெற்றுக்கொண்டு பேசுங்கள். அப்படி பேசுறது விட்டு போட்டு உங்களுக்கு எதிர்கட்சியில கிடைக்க வேண்டிய டைமை கேட்டு பெற்றுக்கொள்றதுக்கு முடியல.
අවසන් කරන්න මන්ත්‍රීතුමා, ඇමතිතුමා
உங்களுக்கு டைம் ஒதுக்கப்பட்டு இருக்கின்றது, உங்களுக்கு எதிர்கட்சி இருக்குது, அந்த எதிர்கட்சிக்கு.
අවසන් කරන්න. ගරු වේලුස්වාමී රාධකෘෂ්ණන්.
நீர்வள அமைச்சர் சந்திரகுமார் சந்திரசேகர் அவர்கள் இருப்பார்கள் என்று அவருக்கு தெளிவாக சொல்லுறேன். நான் யாழ்ப்பாணத்தில் பிறந்தவன், தேசிய தலைவன் பிரபாகரன் பிறந்த வல்வெட்டித்துறையை பார்த்து வளர்ந்தவன் என்ற அடிப்படையிலே நான் இந்த விடயத்தை அவருக்கு சொல்ல விரும்புகிறேன். நாங்கள் சர்க்கஸ் கூடாரம் வைத்தாலும் அங்கே கழுதைகள் குதிரைகள் வந்து நின்றாலும் அவற்றுடன் சேர்ந்து படம் எடுப்பதற்கு தயாராகத்தான் இருக்கிறோம். ஆனால் அவ்வாறான கழுதைகளை எங்களுடைய தலைவராக ஏற்றுக்கொள்ள யாழ் மண்ணில் பிறந்த எந்த தமிழனும், யாழ்ப்பாணத்திலே பிறக்காத எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகர் அவர்கள் சிலேரும் யோசிக்கலாம், தான் சண்டிப்பணம் செய்து என்ன ஏதாவது செய்யலாம் என்று. 44,000 போராளிகளை உயிர் கொடுத்த என்னுடைய தேசிய தலைவர் வழியில் இருந்த என்ன உங்களால் இப்படி விரட்டையிலும் என்றது மிகவும் நகைப்புக்குரிய விடயம். விடயத்து வருகிறேன். தேசிய அரசாங்க சக்தி இன்று வரை எங்களுடைய அண்ணன், எங்களுடைய இனத்தை காத்த ஒருவன் ஆனந்த சுதாகரன் விடுதலைக்காக இன்று வரை போராடி கொண்டிருக்கிறோம். அவனுடைய குழந்தைக்காக போராடி கொண்டிருக்கிறோம், விடுதலை செய்யவில்லை. முள்ளிவாய்க்காலிலே கொத்து கொத்தாக படுகொலை செய்த இராணுவத்தை பாதுகாக்கின்ற நிலைமைக்கு தான் தேசிய அரசாங்கம் போகிறது. அதுக்குரிய எந்த பொறுப்பு கூறலும் இல்லை. அது தவிர யாழ்ப்பாணத்திலே 3000 வேலை இல்லாத பட்டதாரிகள் இருக்கிறார்கள். யாராவது உங்களால் ஒரு நடவடிக்கை எடுக்க முடியுமா? அது உங்களுடைய 3 கத்தரி தோட்ட விரலிகள் என்று சொல்வார்கள். எங்களுடைய மக்கள் தவறுதலாக உங்களில் ஏற்பட்ட நம்பிக்கையால் 3 கத்தரி தோட்ட கும்பரைன பம்பையோ என்று சொல்வார்கள். சிங்களத்திலும் சொல்லுகிறேன், 3 கத்தரி தோட்ட விரலிகளால் யாழ்ப்பாணத்திலே ஏதாவது நடந்திருக்கின்றால் இல்லை. நான் தெளிவாக ஒரு விடயத்தை சொல்ல விரும்புகிறேன். எங்களுடைய அமைச்சருக்கு வான்படை, நிலப்படை, கரும்புலிப்படை, இதுவும் போய் ஆகாயப்படை என்று வைத்திருந்ததுதான் தமிழீழம்.
තව විනාඩියයි ගරු මන්ත්‍රීතුමා. තව විනාඩියයි.
எங்களுடைய நன்றி. எங்களுடைய நீங்கள் போய் விக்கிபீடியா பார்த்தால் தெரியும், டிஃபெக்டோ ஸ்டேட் எனப்படுகின்ற ஸ்டேட்டை உருவாக்கிய தமிழ தேசிய தலைவர் பிரபாகரனுடைய பிறந்த மண்ணிலே போய், அது மட்டுமல்ல, உங்களால் கொலை செய்யப்பட்ட ரவிராஜ் அண்ணாவினுடைய சாவகச்சேரியிலும், உங்களை விட எனக்கு வாக்கு கூடிய சாவகச்சேரியிலும் போய் எங்களுடைய மதிப்புக்கு உரிய ஜனாதிபதி போய் உள்ளூராட்சி தேர்தலுக்கு சர்க்கஸ் கூடாரத்தில் நின்று ஆடுவதற்குரிய தேவையை உங்களை யாழ்ப்பாணத்து மண் இப்போது செய்திருக்கிறது. அது மட்டுமல்ல, யாழ்ப்பாணத்தில் பார்த்தால் இப்போது பாதையோர வியாபாரிகளுடைய குரல் வலையை நெரிக்க ஆரம்பித்திருக்கிறீர்கள். பஸ் ஸ்டாண்டில் பிரச்சனை ஆரம்பிக்கிறீர்கள். நான் நினைக்கிறேன் தேசிய அரசாங்க சக்தி, நான் உங்களுடைய ஆதரவாக இருந்தவன், என்னை திட்டமிட்ட ரீதியிலே டிசிசி மீட்டிங் வரக்கூடாது என்பதற்காக 23ஆம் தேதி நடந்த சம்பவத்துக்காக 29ஆம் தேதி வரை வெயிட் பண்ணி என்னுடைய மொபைல் போனை ட்ராக் பண்ணி நீங்கள் என்னை arrest பண்ணி இருக்கிறீர்கள்.
කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමා.
இதுக்குரிய பதிலை அடுத்தடுத்த கிழமைகளில் நான் சொல்லுகிறேன். சந்திரசேகரை முடிந்தால் வர சொல்லுங்கள்.
කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමා.
நன்றி.
யாழ் வடமராட்சி கிழக்கு வெற்றிலைக்கேணி பகுதியில் சில மாதங்களுக்கு முன்னர் காணாமல் போன மோட்டார் சைக்கிள் இன்று போலீசாரால் கண்டுபிடிக்கப்பட்டது. 3 மாதங்களுக்கு முன்னர் காணாமல் போன மோட்டார் சைக்கிளை இவ்வாறு காட்டுப்பகுதியிலிருந்து மீட்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. வெற்றிலைக்கேணியைச் சேர்ந்த குடும்பஸ்தர் ஒருவரின் மோட்டார் சைக்கிளை நித்தியவெட்டை காட்டுப்பகுதியிலிருந்து மருதங்கேணி போலீசாரினால் மீட்கப்பட்டுள்ளது. இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ஷ குடியிருக்கும் உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு அவரை வெளியேற கூறினால் நீதிமன்றம் செல்லவுள்ளதாக கொழும்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன. கொழும்பு 7 விஜயராமில் உள்ள வீட்டிலிருந்து வெளியேறுமாறு அரசாங்கம் அதிகாரப்பூர்வமாக எழுத்துப்பூர்வமாக அறிவித்தால் அதற்கு எதிராக நீதிமன்ற நடவடிக்கை எடுக்க முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ஷவின் சட்டத்தரணிகள் குழு தயாராக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை முன்னாள் ஜனாதிபதிக்கு கிடைக்க வேண்டிய அரசியலமைப்பு சலுகைகள் மற்றும் உரிமைகளை பறிக்கும் வகையில் இந்த சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படுவதாக ஒரு பின்னணி உருவாகும் என்றும் மொட்டு கட்சியினர் anura அரசாங்கத்தை எச்சரித்துள்ளதாக கூறப்படுகிறது. அரசாங்கமும் அரசியல் அறிக்கைகளை வெளியிட்டு எழுத்துப்பூர்வமாக அறிவிக்காததற்கும் இதுவே காரணம் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தொடர்புடைய செய்தி தொடர்பாளர் ஒருவர் தெரிவித்தார். அத்துடன் முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ஷ விஜயராம வீட்டை மீண்டும் அரசாங்கத்திடம் ஒப்படைக்குமாறு அதிகாரப்பூர்வமாக கடிதம் மூலம் அறிவிக்குமாறு தொடர்ந்து சவால் விடுப்பதற்கு இதுவே காரணம் என்றும் அவர் கூறினார். இதேவேளை அரசாங்கம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்தால் விஜயராம வீட்டை விட்டு வெளியேற தயாராக இருப்பதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் செயலாளர் சட்டத்தரணி சாகர காரியவசம் கடந்த 3ஆம் தேதி தெரிவித்திருந்தார். மட்டக்களப்பு மாவட்டம் பட்டிப்பளை பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட கச்சேனை, அம்பிளாந்துறை, வால்கட்டு, கடுக்காமுனை, அரசடித்தீவு போன்ற பல கிராமங்களைச் சூழ்ந்து காணப்படும் வில்லுக்குளத்தில் காட்டு யானைகள் சஞ்சரிப்பதை பிரதேசவாசிகள் இன்றைய தினம் அவதானித்ததோடு அந்த பிரதேசத்துக்கு பொறுப்பான வனவள ஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகள் உடனடியாக வருகை தந்து காட்டு யானைகளை பார்வையிட்டனர். இது தொடர்பில் ஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகள் கூறுகையில், தற்போது பகல் வேளையாக உள்ளது என்றாலும் வேளாண்மை அறுவடை செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்ற இந்த வேளை கிராமவாசிகளும் விவசாயிகளும் தற்போது அதை சூழ காணப்படுகிறார்கள். எனவே காட்டு யானைகளை தற்போது விரட்டுவதானது சாத்தியமற்றது. எனினும் பிற்பகல் 6 மணிக்கு பின்னர் இந்த காட்டு யானைகளை வனப்பகுதிகள் துரத்தி விடுவிப்பதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டதாக தெரிவித்தனர்.
புதன்கிழமை இரவு வால்கட்டு கிராமத்துக்குள் உள்நுழைந்த காட்டு யானைகள் வாழைத்தோட்டங்களையும் தென்னை மரங்களையும் வீழ்த்திவிட்டு சென்றுள்ளது. இவ்வாறு காட்டு யானைகளால் தாம் மிகுந்த அச்சத்துடன் வாழ்வதாக பிரதேச மக்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். 60 கிலோ கஞ்சாவுடன் இருவர் கிளிநொச்சி பூநகரி police பிரிவுக்குட்பட்ட பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டனர். போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலை அடுத்து யாழ்ப்பாணத்திலிருந்து புத்தளம் நோக்கி பயணித்த குளிரூட்டி வாகனத்தை சோதனைக்குட்படுத்திய போது குறித்த வாகனத்திலிருந்து 60 கிலோகிராம் கஞ்சாவுடன் 2 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். மீட்கப்பட்ட கஞ்சா குறித்த வாகனம் மற்றும் சந்தேக நபர்களை இன்று கிளிநொச்சி நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பூநகரி போலீசார் தெரிவித்தனர். நாடாளுமன்ற விவகாரங்கள் உட்பட்ட எதிர்கால அரசியல் நடவடிக்கைகள் தொடர்பிலான முக்கிய கலந்துரையாடல் ஒன்று எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் சகல கட்சித் தலைவர்களின் பங்கேற்புடன் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையில் இடம்பெற்றது. குறித்த கலந்துரையாடல் நேற்று நாடாளுமன்றில் அமைந்துள்ள எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் நடைபெற்றது. நாடாளுமன்றத்திலும் வெளியிலும் கூட்டாக இணைந்து செயற்படுவது தொடர்பில் எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் கட்சிகளிடையே இணக்கப்பாட்டை ஏற்படுத்திக் கொள்வது இந்த கலந்துரையாடலின் முக்கிய நோக்கமாக அமைந்துள்ளது. பெருந்தொகையான கேரளா கஞ்சாவுடன் 2 பிரபல வியாபாரிகள் கல்முனை விசேட அதிரடிப்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அம்பாறை மாவட்டம் கல்முனை தலைமையக police பிரிவுக்குட்பட்ட புறநகர் பகுதியில் மறைந்திருந்த ஒரு சந்தேக நபரும் பெரிய நீலாவணை police பிரிவுக்குட்பட்ட அக்பர் கிரா சனசமூக வீதி முன்பாக உள்ள பகுதியில் மறைந்திருந்த மற்றொரு சந்தேக நபரும் கைது செய்யப்பட்டனர். கல்முனை விசேட அதிரடிப்படையினரின் புலனாய்வு பிரிவுக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவல் ஒன்றுக்கமைய தேடுதல் மேற்கொண்ட போது இந்த 2 சந்தேக நபர்களும் பெரும் தொகையான கேரளா கஞ்சா மற்றும் ஒரு தொகை பணத்துடன் கல்முனை விசேட அதிரடிப்படையினர் இருவேறு சந்தர்ப்பங்களில் புதன்கிழமை அதிகாலை கைது செய்தனர். இவ்வாறு கைதாகிய சந்தேக நபர்கள் 54 வயது 62 வயது மதிக்கத்தக்கவர்கள் என்பதோடு நீண்ட காலமாக சந்தேக நபர்கள் கல்முனை சாய்ந்தமருது, மருதமுனை, நற்பிட்டிமுனை உள்ளிட்ட பகுதிகளில் கேரள கஞ்சாவை விற்பனை செய்தும் விநியோகித்தும் வந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருகோணமலை தோப்பூர் police பிரிவில் உள்ள குமாரபுரம் பகுதியிலுள்ள வீடொன்றில் சமையல் எரிவாயுவில் கசிவு ஏற்பட்டு தீ விபத்து இடம்பெற்றது. இந்த சம்பவம் நேற்று இரவு புதன்கிழமை இடம்பெற்றுள்ளது. வீட்டின் உரிமையாளர் சமையல் எரிவாயுவை பொருத்திக் கொண்டிருந்த போது சமையல் எரிவாயுவில் கசிவு ஏற்பட்டு தீ பரவியுள்ளது. தீ பரவியதை அடுத்து கிராம மக்கள் ஒன்றிணைந்து தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தனர். இதன் காரணமாக குறித்த வீட்டில் இருந்த தளபாடங்கள், ஆடைகள் உள்ளிட்ட உபகரணங்கள் தீயினால் சேதமாகியுள்ளன. வீட்டில் இருந்தவருக்கும் எவ்வித பாதிப்பும் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை தோப்பூர் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ஷ வசிப்பதற்கு பொருத்தமான வீடொன்றை தேடி தருவதாக அமைச்சரவை பேச்சாளரும் ஊடக அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். mahinda ராஜபக்ஷவின் வயதுக்கு பொருத்தமான வகையில் 2 பேருக்கு பயன்பாட்டுக்கு தேவையான சதுர அடிகளை கொண்ட வீடு ஒன்றை அரசாங்கம் தேடி வருவதாக அவர் தெரிவித்தார். கடிதம் ஒன்றை அனுப்பினால் வீட்டை விட்டு வெளியேறுவேன் என mahinda கூறுவது அவ்வாறான கடிதம் அனுப்பினால் செல்ல நேரிடும் என்பதை அறிந்து கொண்டேயாகும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கடிதங்கள் அனுப்பி வைக்கப்படும் வரையில் காத்திருக்க வேண்டிய அவசியமில்லை என அவர் தெரிவித்தார். நாங்கள் கடிதங்களை அனுப்பி வைக்க வேண்டியதில்லை என்றும் மக்கள் கடிதங்களை அனுப்பி வைக்க முடியும் என்றும் நலிந்த ஜயதிஸ்ஸ மேலும் தெரிவித்தார்.
படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவின் மனைவி ஊடகவியலாளர் சோனாலி சமரசிங்கவுக்கு ஐக்கிய நாடுகள் சபையில் உயரிய பதவி வழங்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்காவின் நியூயார்க்கில் உள்ள ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கை நிரந்தர பிரதிநிதி அலுவலகத்தில் அமைச்சக ஆலோசகராக அவர் நியமிக்கப்பட்டுள்ளார். நாட்டின் பல பகுதிகளிலும் காற்றின் தரச்சுட்டனானது இன்றைய தினம் சிறியளவு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய மட்டம் வரை உயர்வடைந்திருந்ததாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தின் சுற்றுச்சூழல் ஆய்வு பிரிவு அறிவித்துள்ளது. இன்றைய தினம் காற்றின் தரச்சுட்டன் 50 முதல் 150 வரையான மட்டத்தில் காணப்படுகிறது. எனவே சுவாச ரீதியான பாதிப்புகளை கொண்டுள்ளவர்கள் வைத்திய ஆலோசனைகளை பெற்றுக் கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். எதிர்வரும் நாட்களுக்கும் குறித்த நிலை நீடிக்கும் என தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பிரபாகரன்.
මොකද්ද මොකද්ද? මොකද්ද?
Prabhakaran.
I don't have chips on my shoulders.
The chair to call it a shame.
இங்கே சண்டித்தனம் விட வேண்டாம். நாடாளுமன்றத்தில் பாரிய அமளி துமளி. சஜித்தை மன்னிப்பு கேட்குமாறு கூச்சலிட்ட ஆளும் கட்சி. அர்ச்சுனாவால் வந்த சிக்கல். அறக்கலையில் வீடுகளை கொளுத்தியதாக கூறி பல நூறு கோடிகள் பெற்றவர்களின் விவரங்களை கசியவிட்ட anura அரசு 955 லட்சத்துக்கு மேல் பெற்று முதலிடத்தில் யார் தெரியுமா? கருணா அம்மான் பிள்ளையானை கொலை செய்ய முயற்சி. கிழக்கில் கடும் பதற்றம். காலம் கடந்து வெளியாகும் உண்மை. ARCHUNA படம் போட வேண்டாம், நாங்கள் போட்டால் நீங்கள் ஓட இடம் இருக்காது. பாராளுமன்றத்தில் வாய் பொத்திய ARCHUNA.
நாங்களும் உங்களை போன்று அந்த விளையாட்டெல்லாம் செய்யுமா இருந்தா உங்களுக்கு ஓடுறதுக்கு இடம் பத்தாது. ப்ளீஸ்.
யாழ் காட்டுக்குள் அனாதரவாக நின்ற மோட்டார் சைக்கிள் யாருடையது தெரியுமா? வீட்டை விட்டு வெளியேற கூறினால் நீதிமன்றம் செல்வோம். அனுரவை விரட்டிய mahinda, விடாது துரத்தும் அனுரவின் அதிகாரிகள். மட்டக்களப்பு மாவட்டத்தில் தொடரும் காட்டு யானைகளின் அட்டகாசம். மக்கள் பகுதியை நோக்கி படையெடுக்கும் யானைகளால் தொடரும் மோதல். தமிழர் பகுதியொன்றில் போலீசாருக்கே தலை சுற்ற வைத்த போதைப்பொருள் வியாபாரிகள். பேரதிர்ச்சி கொடுத்த போலீசார், வாகனமும் பறிமுதல். எதிர்க்கட்சி தலைவர் சஜித் தலைமையில் கூடியது எதிர்க்கட்சிகள். anura அரசுக்கு எதிராக நரி தந்திர திட்டத்தில் இறங்கிய கட்சிகள். தமிழர் பகுதியில் போதைப்பொருளுடன் பிரபல வியாபாரிகள் இருவர் கைது. விசேட அதிரடிப்படையில் அதிரடி. திடீரென்று கசிந்த சமையல் எரிவாயு வீட்டுக்குள் தீப்பிடித்த பரிதாபம். பல பொருட்கள் எரிந்து நாசம். மக்களே அவதானம். mahinda ராஜபக்ஷவுக்கு பொருத்தமான வீடு தேடும் அரசாங்கம். இருவருக்கு ஏன் இவ்வளவு பெரிய வீடு என்றும் கேள்வி. லசந்த விக்ரமதுங்கவின் மனைவிக்கு ஐநா சபையில் உயர்ந்த பதவி. இலங்கையில் பல நகரங்களில் காற்று மாசுபாடு அதிகரிப்பு. பேராபத்தில் சிக்கிக்கொண்ட நாடு.